Hello சுடீஸ், welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன vlog பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, Family யோட சேர்ந்து நம்ம
மலை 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 போறோம்.
ஓகே, நம்ம வந்து மருதமலைக்கு போக போறோம்.
எஸ், கோயில் பக்தி.
அதுதான் வந்து இந்த vlog. பேசுங்க.
நாங்க வந்து சாமி கும்பிட போறோம். வீடியோ எடுக்க போறோம். அங்க போய் சாமி கும்பிடுவோம், போடுவோம், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே, வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போலாம்.
கண்டுக்காதீங்க.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்படி சொல்லிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சௌமி, சாமிகிட்ட நீ என்ன வேண்டிப்ப?
சாமிட்டியா, நான் நினைக்கிற சாப்பாடெல்லாம் எனக்கு கிடைக்கும். நான் வந்து நினைச்ச உடனே சாப்பாடு நினைப்பேன்.
நான் ஒண்ணு வேண்டிப்பேன். என்ன வேண்டிப்பேன் நீ கெஸ் பண்ணி தெரியும். நான் அடிக்கடி உங்க எல்லார்கிட்டயும் நான் ஒண்ணு புலம்புவேன். எனக்கு அது வந்து ஓகே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புவேன்.
ஓகே ஆகணும்னா என்ன ஓகே ஆகணும்?
நான் உங்ககிட்ட எல்லார்ட்டையுமே நான் புலம்புவேன், எனக்கு இது ஓகே ஆகணும்.
மென்டல் இல்னஸ் சரியாகணும்னா.
தம்பி தேவையில்லாம பேசினா அடிதான்.
அப்ப என்ன?
தெரியலையா? நீ யோசி, இந்த vlog முடியறதுக்குள்ள என்கிட்ட சொல்லணும். அப்பதான் நீ உண்மையான ஃப்ரெண்ட், இல்ல ஃபேக் ஃப்ரெண்ட்.
இல்லடி ஃப்ரெண்டு இல்லடி போடி.
அம்மா உனக்கு தெரியுமா நான் எதை சொல்லி புலம்புவேன்னு?
ஜெயா
கிருஜை வாங்கி தரணும்.
கிண்டர் ஜாய்க்கெல்லாம் நான் புலம்புற ஆள் கிடையாதுங்க.
அப்புறம்
சண்டை தாங்க போடுவா.
சண்டை அடிப்பா. அவர் தொப்பை டாடி தொப்பையிலே அடிப்பா, நாலஞ்சு அடி.
ஓகே, நானே சொல்லிட்டுமா நான் என்ன வேண்டுவேன்னு? நான் எதுக்கு வேண்டுவேன் நீ சொல்லு. இப்ப நீ சொல்லலைன்னா ஒண்ணு இருக்காது.
எதுக்கு யூடியூப்ல வந்து ஜெயிக்கணும்.
யூடியூப் அதெல்லாம் ஓகே. நான் என்ன சம்மந்தப்பட்டதுக்கு ஒண்ணு வேண்டுவேன். ரொம்ப ஃபீல் பண்ணி உங்ககிட்ட எல்லாம் நான் சொல்லுவேன், நான் மட்டும் இப்படி இருக்கேன்.
முக புள்ளி புள்ளியா இருக்கா?
புளி புளியா புளி புளி புளியா.
அதான் அதான் இதோ இந்த இதெல்லாம் சரியாயிரணும் எனக்கு. தம்பி நீங்க ரொம்ப சிரிக்கிறீங்க.
இல்ல இல்ல, அந்த அந்த படத்துல சொல்லுவாங்க, மூஞ்சில புள்ளி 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 புள்ளியா கருங்குரங்கு மாதிரி குட்டையா.
அந்த அளவுக்குலாம் இல்ல. இதோ இப்படி இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் சரியாயிடுச்சு, இன்னும் நீட்டா சரியாகணும். இந்த நாய்க்கெல்லாம் மூஞ்சி நீ நல்லா இருக்கு. என்னோட மூஞ்சி பாருங்களேன், முடியல என்னால.
ஏ அதெல்லாம் கடவுளை குடுக்குற வரம், சரியா?
தம்பி தேவையில்லாம பேசக்கூடாதுப்பா, அப்புறம் பாத்துக்கோங்க. ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் கிரிஞ்சது போகும் vlog.
நிறைய Fun எல்லாம்.
So adjust பண்ணி அப்படி பாத்துக்கோங்க. ஓகே, மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எஸ்,
எப்பயாவது vlog போடுவோம், அதுக்கு லைக் போடுறதுக்கு நீங்க இருக்கணும்ல.
அதானே கரெக்ட். அப்பப்ப நானும் என்ட்ரி கொடுப்பேன்.
அதனால
டாட்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அப்ப நீ முருகா, எதுக்காக இந்த vlogனா, நாங்க யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ண போறோம். இதோட பேர்லயும் என்னோட பேர்லயும் ஓப்பன் பண்ண போறோம்
புதுசா நாங்க அதுக்கு பூஜை போட போறோம்.
அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நாங்க வேற விஷயத்துக்கு போறது.
இல்ல நம்ம அப்படி அங்க அப்படி சொல்லணும், இங்க நம்ம எப்படி
சும்மா சும்மா போய் இப்படி சொல்றதா கேமரா முன்னாடி இப்படி நீ சொல்லி கூட்டிட்டு வர, நான் போய் பேச மாட்டேங்க. இப்படி கூட இருக்கிறதுனால
சப்பா ஹரிச்சந்திரன் பக்கத்து வீட்டு ஆளுதான், நீ விடு.
பக்கத்து வீட்டால பாச்சுனோட பொண்ணு.
இது கொஞ்சம் தவிர்த்துடலாம்.
ஓகே, அப்போ நான் சௌமியா ஹரிச்சந்திர சொல்றா. ஓகே, நாங்க வந்து புதுசா வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ண போறோம், லேகா சௌமி அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து இனி நாங்க ரெண்டு பேரும் இருக்க வீடியோஸ், vlog இதெல்லாமே வரப்போகுது.
அதனால இப்ப நாங்க வந்து பூஜை போட போறோம்.
இந்த பூஜை பூஜைன்றா அங்க போயிட்டு சும்மா சாமி பட்டு பட்டை அடிச்சுட்டு வர போறோம், அவ்வளவுதான். சரி, இதே ஃபர்ஸ்ட் வீடியோவா இருக்கட்டும்னு சொல்லி தான் நாங்க எடுக்கிறோம். ஸோ இந்த சேனலுக்கு உங்க சப்போர்ட்டை கொடுங்க. அப்புறம் என்ன சொல்லணும்,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்க இப்படி எச்சு துப்பாம பேசலாம், ஏன்னா எனக்கு மூஞ்சியெல்லாம் மலைச்சாரல் அடிக்குது, நான் என்ன பண்ணுவேன்? ஓகே, இந்த மாதிரி கொஞ்சம் கிரிஞ்சஸ் எல்லாம் நிறையவே இருக்கும், கொஞ்சம் இல்லை நிறைய இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, பை. வந்து குடும்பமா வந்து போயிட்டு இருக்கோம். அப்பா
குடும்பம்னா என்ன குடும்பம்?
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல சொத்து சொகம் ஏதும்
வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல சொத்து சுகம் எதுவுமே வேண்டாம். தம்பி நீங்க தப்பா பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு விட்டுருவேன்.
தேவையில்லை.
ஓகே, ஏதாவது பாட்டு பாடுவோமா? நான் பாடுறேன்.
படம் என்ன பாட்டு?
முருகனை கூப்பி இக்குருணை
குருணைய காக்கவா? முருகன் ஃபேன்ஸ்,
கரந்தனை கூப்பி இக்கரணையை
முருகன் ஃபேன்ஸ் இதெல்லாம் பாத்துக்கோங்க.
குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குன்னதமா பெண்கள் எல்லாம் மண்டாட்டம் மண்டாட்டம் கொண்டாட்டம்.
உனக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் மண்டாட்டம் கொண்டாட்டம்.
இது லிரிக்ஸே இல்ல, தப்பா பாடிட்டு இருக்கா கொஞ்சம்.
பிளாக்ல போடுறீங்களா ரீல்ஸா?
தம்பி நீங்க இடையில பேசினாதான் எங்களுக்கு ஏதாவது ஆகுறது.
கைஸ் பாத்துக்கோங்க, எங்க அப்பாக்கு இன்ஸ்டிடியூஷன் நல்லா இருக்கு, பாத்துக்கோங்க.
இருங்க, நீ கொஞ்சம் ப்ளீஸ், உங்ககிட்ட நான் கேக்குற ஒரு ரெக்வஸ்ட் தாண்டி, ப்ளீஸ்.
நாங்க திருப்பி திருப்பி தான் பேசுவோம்.
அப்பா அப்பா நம்ம கொடைக்கானல்ல போகலப்பா. அப்ப கார் முன்னாடி என்னப்பா பனிமூட்டத்துக்கு என்னப்பா இங்கிலீஷ் சொல்லுவாங்க?
சரி, மஸ்ட்
சூப்பர்.
சூப்பர், இப்படித்தான் இருக்கணும்.
எங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
board school Chennai,
போடை ஸ்கூல். சூப்பரா சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்ன ஸ்கூலு?
போடை ஸ்கூலா?
போடைனா
board high school.
போடை ஸ்கூலா? ஐயோ,
போர்ட் ஹை ஸ்கூல்
போய் என்னது மஸ்ட்.
மஸ்ட்
நம்ம அப்படிதான் சொல்லணும் சௌமியா, மஸ்ட். கார் மேல ஃபுல்லா மஸ்ட்.
மஸ்ட்.
ச்சே, எங்க அப்பா இந்த ஜென்மத்துல மருதமலைக்கு 6 மணி இல்லாம எங்களை போய் சேர்க்காது போல. நின்னு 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 நின்னு
ஐயோ, டயர்டாயிரு போல இருக்கு.
முடியல, டயர்டே ஆயிடுச்சு.
இந்த ஒரு பேக்கு நின்னா அதுக்கப்புறம் இங்கே தான் நிற்கும்.
பேக்கில் நின்னீங்களா டி குஞ்சாலி?
பேக்கு தான் இல்லையே,
ம் சரி, நம்ம வந்து கிட்ட வந்துட்டோம்.
எஸ், வந்துட்டோம் வந்துட்டோம். மழைய பாருங்க, மழை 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 மருது மழை.
மருதமலை பஸ் போல.
ஆண்ட போய்
நம்ம இந்த சைடு போறோம்.
இப்படிதானே போனோம்.
இது என்ன ஊட்டி ரோடு மாதிரி இருக்கு. ஏதோ கும்பாபிஷேகமா கோவில்ல, அதனால காரெல்லாம் அங்கேயே பார்க் பண்ணிட்டு மேல அப்படியே நடந்து போக சொல்லிட்டாங்க. அதனால போயிட்டு இருக்கோம். போலாமா? இப்போ வந்து நம்ம எத்தனை படிக்கட்டு ஏற போறோம்?
600.
600
600 இல்லடா தங்கம், 100 தண்டர். அம்மா 600. சூப்பர் ஸ்கூல்ல சேர்த்துருக்காரு எங்க தாத்தா.
முடியுமா?
முடியும், நம்மளால நினைச்சா எல்லாமே முடியும்.
இப்ப லேகா தான் ஏற போறோம். நாங்க கீழே நின்று அவ்வளோ வீடியோ எடுக்கிறோம்.
நான் ஏறி
வாங்கிடுவீங்களாம்மா?
Hello, excuse me.
எனக்கு பிடிக்கும்.
Hello, excuse me.
உன் தம்பி தானப்பா தெரியுமே. ம், இதுக்கே முடியல. பழனி படிக்கட்டுல அவ்வளோ.
அம்மா, ஜஸ்ட்டு 600 படிக்கட்டு தான்.
தம்பி நீங்க 600 இங்கிலீஷ்ல சொல்லுங்க பாப்போம்.
600 steps only.
மாப்பிள்ள அங்க அப்படியே sis under sis under sis under sis under அதான் சிஸ் அண்டர் தான்மா.
Sis under step only.
Please cooperate me, please help me.
என்ன 10 படிக்கட்டு ஏறினதுக்கே அம்மா அம்மாங்கிற.
எழுதாகணும், வேற வழி இல்லையே. கோவிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா மட்டும் பத்தாதுல்ல.
நான் ஆசைப்படலாமா?
வாங்கினது நீங்க.
நீங்க கொடுத்தாங்க வாங்கிட்டு வந்து.
அண்ணா கூலிங் இல்லாம தாங்கன்னு கேட்க மாட்டீங்களா? ம், எங்க அம்மானால நடக்க முடியல, அம்மா பாவமா இருக்கு பார்க்க. சரி முடிஞ்ச அளவுக்கு நடப்போம். ஆனா போயிடுவேன், மேலே போயிடுவேன் நான்.
நீ போயிரு மேல படி மேலே ஏறி கோயிலுக்கெல்லாம் போக.
வரல, அவங்க ரெண்டு பேருனால முடியல போல. என்னால இன்னும் முடியல, ஆனா போய் பார்த்துட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு போறேன். வாங்க போலாம். வாடா வாடா தடியா,
சரி பாய் பாய்மா.
அவங்க ரெண்டு பேர் மட்டும் போறாங்க எங்களை விட்டுட்டு. டாடா.
கோமாம்மா. சரி ரெஸ்ட் எடு, இறங்குறதுக்கு ரெடி ஆயிடல. பாய் சௌமி. சரி நானும் லேக்கா மட்டும் மேலே ஏறுறோம்.
வா வா, உன்னை நான் கூட்டிட்டு போகணும் வா. ஆடி குஞ்சாலி நம்ம ஏறுவோண்டி.
இங்கே தான் சித்தர் வந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம், நீங்க சொல்லுங்க.
இந்த கோயிலுக்கு வந்து எப்பயோ ஒரு தடவை திறப்பாங்க.
சரி, போங்க போங்க போங்க.
எல்லாம்
வாங்கலாமா? அப்பாட்ட இருக்க ஜிபேல
இல்லை அமௌண்ட்டு
இது இருக்கு. வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னு சாமி கும்பிட்டாச்சு. ஃபைனலாக வந்து குளிச்சுட்டு வந்துட்டோம். ஏறுறக்குள்ள அப்பா அம்மா வந்துருந்துச்சு, அம்மா உட்காந்துருக்குப்பா.
ஆமாம், அதால உட்காந்துட்டா.
ஆமா, அப்ப நீ கீழே போய்க்கோ, நான் வாங்கிட்டு.
அதுதான் நம்ம காலேஜ். சௌமி ஆடு பேர் பின்னாடி. சௌமி
இவ்வளவு நேரம் அது கூட தான் விளையாடிக்கிட்டு இருந்தேன்.
நாங்க அது கூட பேசிட்டு இருந்தோம்.
இங்க பாருங்க, ஹாய் சொல்லு. ஹாய், ஹலோ, வணக்கம்.
அப்பா உனக்கு வச்சு விட்டுறேன் இருக்கிறது உனக்கு இல்ல.
பட்டையை போட்டு அடிச்சு விட்டேன்.
ஏய்
ஐயோ
இன்னைக்கு
இது தர்றேன் தர்றேன்.
உனக்கு மேல தீனி பண்டாரம்
இங்க பாருங்க, இன்னொன்னு வேற.
இந்த இந்த இந்த
ஐயோ, அப்ப சத்து நீ எங்க ஒரு.
ஐயோ நீ செத்த.
ஐயோ ஏ போ கருப்பு, எத்தனை சாப்பிடுவ?
அது கொஞ்சம் குடுத்துரு.
ஐயோ
வட்டி
இந்த
ஐயோ ஐயோ,
சுத்துதடா, கை
இன்னொன்னு இருக்கு தரேன்.
அம்மா தூக்கிடுமா, தூக்கு.
விட்டதடா.
ஐயோ
இந்தா இந்தா வா.
அங்க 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 போ.
நான் பிரசாதம் சாப்பிடவே இல்லை.
மம்மி கிட்ட வரப்போகுது இப்ப.
அம்மா எந்திரிச்சு நின்றுக்கோ. வேணாம் வேணாம், எனக்கு சாப்பிடணுமா அது?
ஆமா
டாடி,
எடு ரேகா.
அம்மா பிரதி
எடுத்து இல்லையா? எடுத்தியா? இந்தா இந்தா இந்தா.
கஷ்டப்பட்டு போய் இங்க பாரு.
இது
ஐயோ, அடுத்து உருண்டு விளையாண்டுருக்காரு.
இந்தா.
இந்த கருப்பு அந்த அந்த குடும்பம்.
ஏய், இது பயமே இல்லையா உனக்கு?
இந்த கருப்பு எல்லாத்தையும் புடிஞ்சு சாப்பிடுது.
ஏய். இந்தா கருப்பு, இந்தா வா, மேலே ஏறு.
ஏய், என்ன இப்படித்தான் போய் சண்டை போடுவீங்களா? ஆ மண்டேனுங்களா?
அச்சோ, அந்த இலையவே விட மாட்டேங்குது.
இலைய சரிதான்.
அதாவது என் மேலே ஏறி விளையாடுறீங்க.
இது ஃபைனலாக வந்து அங்கேருந்து இறங்கி கீழே வந்துட்டோம். இப்போ வந்து அவ்வளோதான். இந்த vlog வந்து இதோட முடியுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற Blogsலாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
கஷ்டப்பட்டு மலை ஏறி இறங்கியிருக்கேன்.
டாட்டா பா. ஐயோ, நானும் தான் ரொம்ப கஷ்டம்.
அம்மா மூஞ்சியே பார்க்க முடியல, எவ்வளோ கொடூரமா வச்சிருந்தா.
காலெல்லாம்
என்னால முடியல, மூச்சே விட முடியல. ரொம்ப நேரம் சௌமி தனியா பேசிட்டு இருந்தா, பேசவே முடியல என்னால.
இங்க பாருங்க, மம்மி பேசுறாங்க,
ரொம்ப நெஞ்செல்லாம் அடைச்சு ரொம்ப நேரம் கழிச்சு அந்த லேப்டாப் எல்லாம் நின்னதுக்கு அப்புறம் தான்.
அப்படி பேசுறாங்க. நான் பேக்கு பாரு உளறிட்டு இருக்கேன் தனியா.
நான் எங்கள் அப்பாவும் ஏறி போயிட்டு வந்துட்டோம்.
அது இல்லாமல் இன்னொரு குகை மலைக்கும் போயிட்டு வந்தோம்.
ஆமாம்,
நெட்டு குத்துல இருந்துச்சு அது.
யார் யாரெல்லாம் மருதமலைக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே.
ஓடுறா பாரு, எப்படி ஓடுறா பாரு.
சின்னதுலேருந்தே வந்திருக்கோம், பெருசாகி வந்தது இதான்.
ஏய், ஓட்ட மேலே ஏறினா அழுகிறது.
விவரம் தெரிஞ்சு.